ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா கிட்ட சோழனை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவங்கள பயங்கரமாக குழப்பி விட்டுட்டு இருந்தாங்க தேனு. ஆனாலும் கூட நிலா இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. சோழன் பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டார். இடையில ஏதோ நடந்திருக்கு. சோழனோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாது. பணத்தையும் நகையையும் திருடிட்டு போனவங்க ஒருவேளை சோழனை ஏதாவது க கடத்தி வச்சிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நிலா யோசிக்கிறாங்க. ஆனாலும் இதை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியல. சோழனுக்கு என்னதான் ஆயிருக்கும், அவர் வந்தால் மட்டும்தான் இவங்க எல்லாரும் நம்புவாங்க. சீக்கிரமாகவே பணம் நகையோட நம்ம சோழன் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நிலா ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இப்போ பாண்டியன், சேரன் இவங்க எல்லாரும் சே சோழனை தேடி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது எதர்ச்சியாக வந்து அந்த கார் முன்னாடியே வந்து ஒரு சின்னதாக ஆக்சிடென்ட் மாதிரி, அதுக்கப்புறம் அதில் சோழன் இருக்காரு அப்படின்னு நம்ம பல்லவன் கண்டுபிடிச்சு ஒரு வழியாக சோழனை அவங்க எல்லாரையும் அடித்து போட்டுட்டு காப்பாற்றிடுறாங்க. இவங்க வந்ததுக்கப்புறம் அந்த ரவுடிங்களை பிடிச்சி கேட்குறாங்க, எங்கடா உங்களை யார் இதெல்லாம் பண்ண சொன்னா, எதுக்காக சோழனை கட்டி வச்சிங்க அப்படின்னு சொல்லியும் அவங்கள நிறைய அடிச்சும் கேட்டதுனால வேற வழியே இல்லாமல் தொழிலதிபர் மனோகர் தான் இதை பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. சோழன் சந்தேகப்பட்ட மாதிரியே தான் நடந்திருக்கு. ஆனாலும் இதை எடுத்துகிட்டு போய் நிலா கிட்ட எப்படி சொல்ல முடியும்? வாயால் சொன்னால் நம்புவாங்களா? பணமும் நகையும் வேற ஏற்கனவே மனோகர் கிட்ட போயிருச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போதான் பாண்டியன் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. பேசாமல் இவங்க எல்லாரையும் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்ல வச்சு வீடியோ எடுத்து எடுத்துகிட்டு போய் நிலா கிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இதுதான் வேற வழி இல்லை நமக்கு அப்படின்னு அவங்கள எல்லாரையும் நிற்க வச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கடா அப்படின்னு வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம சோழன் வந்து வீடியோவை காமிச்சா கூட நான் தான் ஆளை செட் பண்ணி இதெல்லாம் பண்ண வச்சுட்டு நகையையும் பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு நான் இவங்களை பேச வச்சு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு நினச்சிப்பாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் அவருக்கு. அதனால அவங்க எல்லாரையும் காரில் ஏற்றிக்கிறாங்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறாங்க. இவங்களும் வந்து நேராக மனோகரோட வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் இங்கே மனோகர் பார்த்தீங்கன்னா, நான் நல்லா விசாரிச்சிட்டேமா, சோழன் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டான், அவன் பணத்தையும் நகையும் எடுத்துகிட்டு போயிட்டான், திரும்பி வரமாட்டான். அவங்க அண்ணனுங்களுக்கு அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு கூட யாருக்கும் தெரியல, அந்த வீட்டில் என்ன இருக்குது, அப்படி என்ன சந்தோஷம் இருக்கு அங்கே அவன் திரும்ப போக போகிறதுக்கு, அவனுக்கு பணமும் நகையும் கிடைச்சிருச்சு, அதை வச்சு நல்ல ஒரு லைஃப் அமைச்சிக்கலான்னு கிளம்பி போயிட்டான் போல இருக்கு, போனதோட போகட்டும் பரவாயில்ல, உன்னை எதுவும் பண்ணாமல் விட்டான்ல, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம், நீ நம்ம கூட இருந்துடுறா, வேண்டாம் நீ எங்கேயும் போகாத, உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் இந்த அப்பா பண்ணுறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு நம்ம சோழன் உள்ளே வராரு. நிலாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். எல்லாருமே லைனாக நிற்கிறாங்க. அவங்க நாலு பேரையும் பார்த்துட்டு நிலாவுக்கு ஒரு வேளை இவங்க தான் சோழனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி ஓடி போய் சோழனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம நிலா எதிர்பார்க்கவே இல்லை யாருமே. உங்களுக்கு என்னாச்சு, ஏன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது, என்ன நடந்துச்சு, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து தண்ணி எல்லாம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி, சோழன் எங்கே இருந்தாரு, எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. சொல்கிறேன் ஒரு நிமிஷம் அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாரு.
மனோகரை பார்த்துட்டு, உங்கள் அப்பா என்கிட்ட ஒரு சவால் விட்டுருந்தாரு அப்படின்னு. என்ன சவால் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு வாரத்தில் உன்கிட்ட இருந்து என்னோட நிலாவை பிரித்து என் வீட்லேயே வச்சுப்பேன், நீ அங்கேருந்து ஓடி போயிடுவ, நிலாவுக்கு உன்னை பிடிக்காது, உன்னை விட்டு அவள் விலகுவா அப்படின்னு. அதுக்கு சரி பார்க்கலாம் அப்படின்னு நான் ஒரு வார்த்தையை சொல்லி வச்சேன் நிலா அப்படின்றாங்க. உடனே நிலா வந்து அவங்க அப்பாவை திரும்பி பார்க்குறாங்க. என்னம்மா என்னென்னமோ சொல்கிறாரு மாப்பிள்ளை அப்படின்றாங்க. மாப்பிள்ளை முதல்ல என்னாச்சுன்னு சொல்லுங்க, என்னாச்சு, பணமும் நகையும் எங்கே, ஏன் இப்போ சொன்ன இடத்துக்கு போய் சேரலை அப்படின்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வியாக கேட்குறாங்க. ஆனால் சோழன் வந்து நக்கலாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ளை கேட்டுக்கிட்டே இருக்கேன், அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நீங்கள் ஏதோ விசாரிச்சுட்டுதாவும் நான் பணத்தையும் நகையும் எடுத்துகிட்டு அப்ஸ்காண்ட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே இப்போதான் நிலா கிட்ட அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. எனக்கு கிடைச்ச தகவல் அப்படிதான் அப்படின்னு. யார் சொன்னாங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆனால் அதுக்கு பதில் இல்லை இல்லையா. தெரிஞ்சவங்க போலீஸை வச்சு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக சில ரவுடிகளை வச்சுருக்கேன், அவங்கள வச்சு தான் நான் கே விசாரித்தேன் அப்படிங்கிற மாதிரி. எங்க அவங்கள கூட்டிகிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை பிஸ்னஸ் சம்மந்தமான ஆளுங்களை யாரையுமே வந்து நான் வீட்டு வரைக்கும் கொண்டு வர்றதில்ல, எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸு, அதுக்கப்புறம் நாங்கள் அவுட்டில் தான் பார்த்துப்போம், வீடு வரைக்கும்லாம் இது வரைக்கும் யாரும் வந்ததில்லை, வேணா தேனை கேளு நிலாவை கூட கேளுங்க, யாருக்கும் தெரியாது அப்படின்னு மனோகர் மழுப்ப பார்க்குறாரு. சரி சரி பணமும் நகையும் எங்க அப்படின்னு தாஸ் கேட்குறாரு. அது அப்புறமா சொல்கிறேன், நான் இன்னும் ஒரு சில விஷயங்களெல்லாம் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சோழன் கேட்குறாரு. நீங்கள் என்கிட்ட பணமும் நகையும் கொடுத்துட்டு போனீங்கல்ல, அதை பற்றி நீங்கள் வேறு யார்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணலையா அப்படின்னு. நான் தான் சொன்னேனே இது சீக்ரெட் மிஷன், இதை பற்றி யார்கிட்டையும் நான் டிஸ்கஸ் பண்ண முடியாது, அதனால தான் நம்ம வீட்டுங்க ஆளுங்க யாராவது போகணும்னு சொல்லி உங்களை அனுப்புனது, அவரால் போக முடியலன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எனக்கு தான் தோணாமல் போச்சு, நான் வந்து உங்களுக்கு பிடிக்காத மாப்பிள்ளை, எப்படி இருந்தாலும் உங்கள் பொண்ணு உங்ககிட்டேருந்து பிரித்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னு என் மேலே உங்களுக்கு கோவம் இருக்குது, எப்படி என்னை நம்பி அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நகையெல்லாம் கொடுத்து விட்டீங்க, பேசாமல் நீங்கள் இப்படி பண்ணியிருந்திருக்கலாமே, என்ன டிரைவராக கூட்டிகிட்டு போயிட்டு என் பின்னாடி நீங்கள் உட்காந்துட்டு வந்திருக்கலாமே, போயிட்டு நீங்கள் டீலிங்லாம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு டிரைவர் வேலை பார்த்துருப்பேன்ல, மாமனார் தானே அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. யோசிக்கல, அப்போ நான் எனக்கு தோணலை, நீங்கள் அப்போ சொல்லியிருக்கலாம்ல இந்த வார்த்தையை அப்படின்னு. சொல்லாமல் போயிட்டு தானே நான் முட்டாள்தனமாக முடிவு பண்ணியிருக்கேன், நான் கொஞ்சம் கூட யோசிக்கல நீங்கள் இப்படியெல்லாம் இருப்பீங்கன்னு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் ஈஸியாக எஸ்கேப் ஆயிட முடியாது உங்களால் அப்படின்னு திரும்பவும் பாண்டியன் சொல்கிறாரு. பாண்டியா இரு, நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களை நம்பி அனுப்புனதுக்கு எங்கள் தம்பியை அப்படின்னு சொல்ல வராரு சேரன். அண்ணா இருண்ணே ஒரு நிமிஷம் இரு, எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லாத இரு அப்படின்னு சொல்லிட்டு, நிலா ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எதுக்காகடா என்னை கடத்தி வச்சிங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அந்த ரவுடிங்க எல்லாரும் சொல்கிறாங்க, தொழிலதிபர் மனோகர் தான் இந்த பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு கடத்த சொன்னார், கட்டு கடத்தி கட்டி வைக்க சொன்னார், சொல்கிற வரைக்கும் எங்கேயும் விடக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்லை உங்களை கொலை பண்ண சொல்லியிருந்தாரு, அதுக்காக தான் நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இவங்க பிளான் என்னவோ அதை சொல்கிறாங்க. அது எல்லாமே உண்மைதான் ஆக்சுவலி. ஆனால் நம்ம மனோகர் பயங்கரமாக சிரிக்கிறாரு. மாப்பிள்ளைக்கு சரியான குறும்பு, பணமும் நகையும் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு இல்லாததா? இந்த சொத்துல எப்படி ஒரு பங்கு நிலாவுக்கு தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் ட்ராமா பண்ணணும் மாப்பிள்ள? அதெல்லாம் உங்களுக்கு தான், பரவாயில்ல, நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா எடுத்துகிட்டு போங்க, நான் அதே மாதிரி வேறு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். பட் அது இல்லை இங்கே பிரச்சனை, நீங்கள் உண்மையை சொன்னால் போதும் அப்படின்னு நம்ம மனோகர் வந்து பயங்கரமாக ட்ராமா பண்ணுறாரு. நான் சொல்லலைன்னே இவங்க இப்படி தான் பேசுவாங்கன்னு அப்படின்ட்டு நம்ம சோழன் சொல்கிறாரு. அவரு அவருக்கு ஒரு பக்கம் காமெடியாக இருக்குது மனோகரை பார்க்கும்போது. ஆனால் நான் இந்த விஷயத்த இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருப்பேன்னு எனக்கே தெரியல, நான் அவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிச்சிருக்கேன். ஆனால் நான் இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன், இவங்களுக்கு எதிராக இவ்வளோ பெரிய ஆத ஆதாரத்தை ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சால் இவங்க பாவம் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்கிறாங்க. அப்போ நிலா வந்துட்டு, சோழன் என்னென்னமோ பேசுகிறீங்க, நீங்கள் அப்பாவை பற்றி அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரெல்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டார், யாரோ உங்ககிட்ட பணமும் நகையும் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணி உங்ககிட்ட ஆட்டையை போட்டிருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். பணமும் நகையும் போனால் பரவாயில்ல, நீங்கள் திரும்பி வந்துட்டீங்கல்ல, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு உங்கள் மேலே சந்தேகம் இருக்கிறது என்னமோ வாஸ்தவம் தான், அதுக்கு காரணமும் இருக்குல்ல, அவங்க யோசிக்கிறதுல தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, லாஜிக்காக தானே அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் அதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஒரு நாள் எங்கள் அப்பாவும் அண்ணனும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க, இவ்வளோ பணமும் நகையும் போச்சே அப்படின்றாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் அவங்களால சம்பாதிச்சுக்க முடியும், நீங்கள் திரும்பி வந்துட்டீங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொன்னாலும் இந்த பணத்துக்கெல்லாம் கணக்கு கேட்பாங்க, எங்ககிட்ட அதுக்கான கணக்கெல்லாம் இல்லைன்னு அப்பா சொல்லிட்டாரு, எப்படியோ நீங்கள் பத்திரமா வந்துட்டீங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். எப்படி கண்டுபிடிச்சிங்கண்ணா இவரை அப்படின்னு சேரன் கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி கடத்தி வண்டியில் கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க, நாங்கள் வரும்போது எதர்ச்சியாக பார்த்தோம், அப்படியே பிடிச்சி அவங்களெல்லாம் அடித்து போட்டுட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்துட்டு அவங்க என்ன பேசினாங்க, அதாவது என்ன நடந்துச்சுங்கிறத சொல்ல சொல்லி வீடியோ எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோகர் மறுபடியும் சிரிக்கிறாரு. என்னங்க எதேதோ சொல்கிறீங்க, அது எப்படிங்க நீங்கள் அங்கேருந்து வந்துட்டு இருப்பீங்களாமா, உடனே இங்கே அவங்க கூட்டிகிட்டு போகிற காரை நீங்கள் எதர்ச்சியாக பார்ப்பீங்களாமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிதானே ஆகணும் நீங்கள் அப்படின்னு. இதெல்லாம் நம்ப முடியாது, சும்மா தேவையில்லாமல் எதுக்கு, நான் தான் சொன்னேன்ல எங்கள் வீட்டு மாப்பிள்ளை தானே, பணமும் நகையும் போனால் போயிட்டு போகுது, நீங்கள் திரும்பி வந்தீங்கல்ல அது வரைக்கும் சந்தோஷம், நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டா இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை, சொல்லலைன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அப்பா இருங்கப்பா, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க, நான் சோழன் சொல்கிறத நம்புகிறேன், நீ உங்களுக்கும் ஒரு நாள் நம்பிக்கை வரும், நீங்கள் கண்டிப்பாக இதை நம்புவீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அட போமா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் வந்து ரொம்ப சழிச்சிக்கிறாரு. நிலா அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி அவரை வந்து இந்த விஷயத்தை நம்ப வைக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் உங்ககிட்ட ஒரு ஆதாரத்தை காமிக்கிறேன், யார் என்ன இந்த மாதிரி பண்ணாங்களோ அவங்களே நேரில் வந்து சொன்னா நம்புவீங்களா அப்படின்னு. அவன் என்ன நேர்லேயே வந்து சொல்லிட போறான் நமக்கு எதிரா அப்படிங்கிற ஒரு திமிருல மனோகர் இருந்துட்டு ஆ கண்டிப்பா, ஆனால் அவங்க அவங்கள எப்படி தம்பி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, கையோடு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசில் அடிக்கிறாரு. அவங்க ஆறு பேருமே உள்ளே வராங்க. அவங்க வர்றதை பார்த்துட்டு இவங்களுக்கெல்லாம் அப்படியே அள்ளு விடுது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன இவங்க எதுக்குள்ளே வராங்க, யார் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க தான் நீங்கள் அனுப்பின ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. நிலா, என்னை பற்றி அவங்க வந்து இந்த மாதிரி தப்பு தப்பாக சொன்னாங்க, உங்களால் நம்ப முடியல. அதே மாதிரி அவங்கள பற்றி நான் தப்பாக சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன் இந்த வீடியோ ஆதாரத்தை கூட என் என்னோட நான் செட் பண்ணி தான் பேச வச்சுருக்கேன் அப்படின்னு அவங்க நினப்பாங்கல்ல, அதனால தான் தோ இங்கே வந்திருக்காங்கல்ல இவங்களை நான் சொன்னேன் போலீஸில் மாட்டி விட்டுடுவேன், இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருக்கிறீங்க, யார் சொன்னதுன்னெலாம் மிரட்டி கேட்டப்போ இவங்க உண்மையை சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போவுமே போலீஸ்க்கு பயந்து தான் இந்த உண்மையை இங்கேயே சொல்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஆமாம் இவர் இவர் தான் பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, சோழனை கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க ரவுடிங்க. ஆனால் நிலாவால் நம்ப முடியல. ஏய் எதுக்குடா பொய் சொல்கிறீங்க சோழன், என்ன இதெல்லாம், அவங்க ஏதோ உங்களை நம்பலன்றதுக்காக இப்படியெல்லாம் சொல்வீங்களா, அந்த பணத்தையும் நகையும் இவங்க கிட்ட இருந்து வாங்கி அப்பா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு. அது எப்படி என்கிட்ட இருக்கும், அது அவங்க கிட்ட ஏற்கனவே போயிருச்சு அப்படின்னு சோழன் சொல்றாரு. ஆமாம் மேடம், அவர்கிட்ட இருந்து எடுத்த அந்த நகையையும் பணத்தையும் இவர்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க ரவுடிங்க. இப்போவும் நிலாவால் நம்ப முடியல. எங்கள் அப்பாவை வந்து உங்களை சந்தேகப்படுறது தப்பு தான், அதுக்காக இவ்வளோ பெரிய பழியை அவங்க மேலே போடாதீங்கங்க, அவங்க ஏன் இப்படியெல்லாம் பண்ண போகிறாங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டோட மாப்பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதாங்க அவங்களுக்கு பிரச்சனையே. நான் தான் சொன்னல அவர் என்கிட்ட சவால் விட்டாரு, அதுக்கு தகுந்தபடி தான் நீங்கள் என்ன வெறுக்கணும்னா இந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னால் தானே வெறுக்குவீங்க, அதுக்காக அவங்க பிளான் பண்ணி பண்ணதுன்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்னமோ அப்படின்னு சோழன் கேட்குறாரு. நிலா கன்ஃபியூஸில் நிற்கிறாங்க. நீ நம்பி தான் ஆகணும் நிலா அப்படின்னு மதி சொல்கிறாங்க. அவங்க திடீர்னு ரூம்லேருந்து வெளியே வராங்க. என்ன நீ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஒளர்ற அப்படின்னு தாஸ் வேற ஒரு பக்கம். போத நிறுத்துங்க, கூட பிறந்த தங்கச்சி அவளை உங்களால் எதையோ சொல்லி பாசத்தை காமிச்சு உங்க கூட தக்க வச்சுக்க முடியல. ஆனால் இவ்வளோ நாள், அதாவது நாலே மாதம் அவங்க கூட இருந்துட்டு அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கிறா நிலா. இதுலேயே தெரியல அவங்களோட ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி அப்படின்னு நிலா ஆச்சரியமாக பார்க்குறாங்க நம்ம மதிய. என்ன நீ சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் அண்ணன் தான் இந்த ஆளுங்களை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது, அது மட்டும் இல்லை இவங்க பிளான் பண்ணி தான் சோழன் இந்த மாதிரி மாட்ட வச்சிருக்காங்க, பணமும் நகையும் இவங்க கிட்ட வந்துருச்சுன்னு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்கல்ல, அது உண்மையாக தான் இருக்கும் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறீங்க அண்ணி நீங்கள் அப்படின்ட்டு, நீங்களா அண்ணியும் அப்பாவையும் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னும் மதியம் கோவப்பட்டு கேட்குறாங்க. அப்போதான் இதை பார்த்தா நம்புவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தாஸோட ஃபோனை எடுத்து நிலா கிட்ட காமிக்கிறாங்க. இது எப்படி நிலா மதி கிட்ட போச்சுங்கிறதே தாஸ் யோசிக்கவே இல்லை. அதில் அந்த வீடியோ இருக்குதுங்கிறதையும் அவங்க மறந்துட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த ரவுடிங்க தான் இந்த ஃபோட் வீடியோவை வந்து அனுப்பியிருக்காங்க, சோழனை கட்டி வச்சு கொடுமைப்படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அதே ட்ரெஸ், அதாவது நம்ம சோழனை அடிச்சாங்கல்ல கட்டி வச்சிருக்கும் போது அதே ஷர்ட்டை வந்து இப்போது தாஸ் போட்டிருக்காரு. ஓ அப்போ நீ தானே என்னை வந்து அடிச்சது அப்படின்னு சோழன் கேட்குறாரு. என்னது அடிச்சாங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல, என்னை கட்டி வச்சிருந்தது இந்த ரவுடிங்க, ஆனால் திடீர்னு ஒரு உருவம் வந்து என்னை நிறைய அடிச்சாங்க. பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்படுறவங்க திருடிட்டு என்னை விட்டுட்டு இருக்கணும், என்னை கடுத்தி வச்சு இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறது, சாப்பாடு தண்ணி இல்லாமல் வச்சிருக்கிறது ஒன்று. அதே நேரத்தில் தோ இந்த ஆள் வந்து என்னை அடித்தான், முகத்தை மூடிட்டு இருந்ததுனால இவர் தான் எனக்கு தெரியல, இப்போதான் தெரியுது, இதே ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு தாஸ் கோவப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. போதும் நிறுத்தினேன், இதை விட என்ன ஆதாரம் வேணும் உனக்கு, இந்த வீடியோ எப்படி வந்துச்சு, அதுவும் காலையிலே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை டெலிட் பண்ணி தொழலையாடா அப்படின்னு நம்ம மனோகர் கேட்குறாரு. என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு தாஸ். அதை ஏன் டெலிட் பண்ணலைன்னு கேட்குறாரு உங்க அப்பா உங்ககிட்ட அப்படின்னு சோழன் ஒரு பக்கம் பயங்கரமா ஃபன் பண்றாரு அப்படிங்கிறது தான். இப்போ நிலாவுக்கா ரொம்ப அசிங்கமா இருக்கு. சோழனை அந்த வீட்டில் என்னதான் இருந்தாலும் எவ்வளோ கௌரவமா இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது இங்க கூட்டிட்டு வந்து இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டோமே, நம்ம மேல நம்மளே காரி துப்பிக்கிட்ட மாதிரி ஆயிருச்சு அப்படின்லாம் நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனா நிலா அந்த வீட்டுக்கு போகும்போது மகாராணி மாதிரி எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறதுக்காக அவ்வளோ விஷயங்களை அவங்க சேஞ்ச் பண்ணாங்க. அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க நிலா. அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ மதி சேரன் ரெண்டு பேரும் போயிட்டு இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு மேலேயும் நான் என் அதாவது நீயும் சோழனும் இங்கே இருக்கணுமா, கிளம்பி வாங்கப்பா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அப்போ மதியும் ஆமாம் நீ கிளம்பி போகிறது தான் நல்லது, இந்த வீடியோ உங்கள் அண்ணனோட ஃபோனுக்கு அந்த ரவுடி மதியத்துக்கு முன்னாடியே அனுப்பியிருக்கான், அப்போது என்ன அர்த்தம், இவங்க பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம், அப்போ கூட ஏன் சொல்லலை, காலை அடிபட்டுச்சுன்னு சொல்கிறது எல்லாமே ட்ராமா நிலா, உங்கள் அண்ணன் அண்ணனுக்கு எதிராக நான் இப்படி பேசியிருக்கேன், கண்டிப்பாக என்னோட வாழ்க்கை பறிபோகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவங்க உனக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் எல்லா விஷயங்களையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இவ்வளோ மோசமாக முயற்சி பண்ணி சோழன் உனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிற, இதுக்கப்புறமும் கூட நீ சோழனோட குடும்பத்தில் இருக்கிறது தான் உனக்கு சேஃப்டி, நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் பண்ணிக்கலாம், இந்த வீட்டில் நீ இருந்தீன்னா ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிற கிளி மாதிரி தான் இருந்தாகணும், நீ சொல்கிறது எதையுமே அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க, அவங்க சொல்கிறது மட்டும்தான் நீ கேட்க வேண்டியிருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு மதியம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நானுமே நிறைய படிச்சிருக்கேன், வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு கேட்டப்போ நீ சம்பாதிச்சு தான் என் குடும்பம் சாப்பிடணுமான்னு உங்கள் அண்ணன் கேட்குறாரு, எனக்குன்னு ஒரு அம்பிஷன் இருக்கும், அதை பற்றி யோசிக்கலாமேன்றதை பற்றி யாருமே வந்து இங்கே யோசிக்க கூட இல்லை, அதனால தான் சொல்கிறேன் நீ இந்த இதுதான் வாய்ப்பு, நீ கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி அப்படின்னு நிலா கேட்கும்போது ஆமாம் நம்மளால தான் சோழனுக்கு இந்த நிலைமை, பேசாமல் நம்ம இங்கே இருந்துருவோம், அவங்களாவது நல்லா இருக்கட்டும்னு நினச்சி அவங்கள போக விட்டுடாத, அவங்க கூட நீ கிளம்பி போயிரு அப்படின்னு. ஆமா நிலா உனக்கு இந்த வீடு வேண்டாம், நான் உன் குடும்பத்தை பற்றி ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன், ஆனால் அவங்க இவ்வளோ மோசமாக இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீ கிளம்பி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களை எல்லாரையும் முட்டி போட வச்சு சோழன் வந்து அவரோட கோபத்தை தீர்த்துக்கிறாரு. என்னெல்லாம் பண்ணுனீங்க, பணத்துக்காக என்னன்னாலும் பண்ணுவீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டு அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிலா வெளியே வராங்க. நிலா இன்னொரு விஷயம், இப்போ கூட உங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டெத்தடியா ஃபோனை குட்றா அப்படின்னு ஒரு ஒரு ஆள்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கிட்டு வந்து, இங்கே பாருங்க காலையிலேருந்து உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனும் மாற்றி மாற்றி எத்தனை முறை இந்த ஆள்கிட்ட பேசியிருக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்க்குறாங்க. அப்போது நிலாவை நிலா வந்து அவங்க அப்பாவையும் சோ தாசையும் வந்து பயங்கரமாக முறைச்சிக்கிட்டே, சி நீங்கள்லாம் மனுஷங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பக்கத்தில் போய் நின்றுட்டு.
நிலா அப்படின்னு சொல்லி தாஸ் கோவப்படுறாரு. என் பேரை சொல்றதுக்கு கூட உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. உங்களை போய் அண்ணன் அப்பான்னு நம்பி இங்கே வந்தேன்ல, என்ன நானே செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்போ நீ எதுக்கு அழுகுற அப்படின்னு தேனு வந்து நிற்கிறாங்க. ஆமாண்டி எல்லாம் அவங்க தான் பண்ணாங்க, எனக்கும் தான் இது ஏற்கனவே தெரியும் அப்படின்னு. உனக்கும் தெரிஞ்சுதான் அது எல்லாத்தையும் மறந்துட்டு சோழனை கெட்டவன்னு சொல்லி என்கிட்ட ப்ரூவ் பண்ணுறதுக்கு எதேதோ ட்ரை பண்ண இல்லைம்மா, என்னை எப்படியாவது இங்கேயே இருக்க வைக்கணும், சோழனை நான் கெட்டவன்னு நினைக்கணுங்கிறதுக்காக தானே எல்லாத்தையும் பேசுனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதில் என்ன தப்பு, உன் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாரு தெரியுமா நீங்கள் இருந்து போனதுக்கப்புறம் அப்படின்னு. நான் ஏன் அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேனா? அஃப்கோர்ஸ் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். இந்த வீட்டிலேருந்து போனதை நினச்சி இப்போ நான் இனிமேல் இன்னும் சந்தோஷமாக தான் இருக்க போகிறேன். ஆனால் நம்ம ஃபேமிலியை விட்டுட்டு வந்துட்டோமே, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, நம்மளால் எவ்வளோ அவமானத்தை பார்த்துருப்பாங்கன்னு நானுமே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஈக்குவல் தான், நீங்கள் வருத்தப்பட்ட அளவுக்கு நானுமே வேறு மாதிரி வருத்தப்பட்டிருக்கேன், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இப்போ நான் பேச வேண்டியது எம் என்னை இங்கே தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஏன் சோழன் மேலே கோவத்தை காமிக்கணும், கொலை பண்ண துணிஞ்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எவ்வளோ பாவங்களை நீங்கள் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் எனக்கு தானேப்பா வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நீ அழுகிறது வேஸ்ட்டு, அவனை தூக்கி போட்டுட்டு இங்கே இருக்கிறதுக்கு பாரு, அதுக்காக மட்டும்தான் இதெல்லாமே நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நான் உங்களை நம்புவேன்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் இந்த பாவத்தினால வந்த பணத்தினால உட்காந்து சாப்பிடுவேன்னு நினச்சிங்களா? இங்கே இத்தனை நாள் இருந்தேன்ல அதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன அவங்க கூட கிளம்புறேன்னு சொல்ல போகிற அதானே அப்படின்னு தாஸ் கேட்குறாரு. அதான் ஏற்கனவே என்னோட முடிவை சொல்லிட்டேனே, இதுக்கு மேலேயும் உங்களை நம்பினேன்னா நான் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. நிலா அப்படின்னு தாஸ் வந்து கத்துறாரு. எதுக்கு கத்துற, உனக்கு என் மேலே எந்த உரிமையும் கிடையாது, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தவங்க அவங்களுக்கு என் மேலே இருக்கிற அக்கறை கூட உனக்கும் உன் அப்பனுக்கும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா இன்னும் அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் பேசிடுறாங்க. அப்போ மனோகர் இருந்துட்டு எல்லாமே உனக்காக தான், உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல, அதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டேன், வேணா அந்த தம்பிக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுடுறேன், நீ இங்கே இரு நிலா, உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் முன்னாடியே பண்ணியிருந்திருக்கணும். ஒரு அப்பாவியை இந்த மாதிரி அவர் மேலே பழிய போட்டதும் இல்லாமல் கொலை பண்ணணும்னு துணிஞ்சிருக்கீங்க. இப்போது நீங்கள் இதெல்லாம் பேசினா நான் நம்பிடுவேன்னு நினச்சிங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். ஒருவேளை சோழன் இதை உண்மையாகவே பண்ணியிருந்தா கூட அவரை நான் மன்னிச்சிருப்பேன். ஆனால் அவர் மேலே இப்படி ஒரு பழியை போட்டு சி அசிங்கமாக இருக்குது உங்களெல்லாம் என் குடும்பம்னு சொல்கிறதுக்கே, இது ரெண்டாவது முறை, இதுக்கு மேலேயும் நீங்கள் கூப்பிட்டா நான் இங்கே வந்துடுவேனோ, இல்லை உங்கள் முகத்தில் முழிப்பேனோ, நான் கண்டிப்பாக கனவுல கூட நினைக்கவே மாட்டேன். நான் உங்களெல்லாம் பார்க்க முடியல பேச முடியலன்னு ஏன் ஏலகிரியில் உங்களை பார்த்தப்போ கூட அப்பா அம்மான்னு சொல்லி பேச வந்தேன், நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க. நான் அப்போவே யோசிச்சிருந்துருக்கணும், என்னடா திடீர்னு வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு. நான் தான் முட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் கூட என்கிட்ட சொல்லாமல் போயிட்டாரு, இப்போ வரைக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததை சொல்லாமல் இருந்தார், இப்போ தான் அவர் சொன்னதே அப்படின்லாம் சொல்லிட்டு நிலா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க நாலு பேரையும் கூட்டிகிட்டு வெளியே கிளம்புறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தான் அந்த பணமும் நகையும் வந்துருச்சு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு, ரவுடிங்களும் சொல்கிறாங்க, அது உண்மைதானே அப்படின்னு கேட்குறாங்க. தாசும் மனோகரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உங்ககிட்ட போய் நான் உண்மையை எதிர்பார்க்குறேன் பாருங்க, என்ன சொல்லணும் அப்படின்ட்டு மறுபடியும் கிளம்பி போயிடுறாங்க. யார்கிட்டயும் எதுவும் பேசுறதில்ல. நீ மதியை மட்டும் ஒரு வாட்டி திரும்பி பார்க்குறாங்க. நிலா வந்து திரும்பவும் மதிக்கிட்ட வந்து நின்று, உண்மையிலே நான் உங்களுக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கேன் அண்ணி, உங்களுக்கு மட்டும் என்னை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா எப்போ வேணாலும் என் வீடு தேடி வரலாம். ஒரு வேளை இவங்க வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னா சந்தோஷமாக கும்பிடு போட்டுட்டு கையில் கூட்டிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுங்க அண்ணி, தயவு செஞ்சு இங்கே இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிலா வந்து அவங்க நாலு பேர் கூட வீ கிளம்பிடுறாங்க சென்னைக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? மனோகர் இதுக்கு ஏதாவது ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்க போறாரா, இல்லை இதுக்கு மேலேயும் நம்ம ஏதாவது அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது வேண்டாம், நம்ம நிலா தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நிலா கிட்ட சமாதானமாக போக போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.